Hi friends, welcome to Sathadhanush youtubechannel. Friends, இன்றைக்கி ஈவினிங் பால் கறக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து எந்தெந்த மாடு சனையாக இருக்குது, எந்தெந்த மாடு எத்தனை மாதம் சனையாக இருக்குது, எந்த மாடு இப்போ கன்றுக்குட்டி போடும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்கும் பதில் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. எல்லாத்தையும் விட முக்கியம் ஈவினிங் நமக்கு பால் கறக்கிற வேலை தான். அப்படியே அதை பார்த்துட்டே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வந்து புளியார் சொல்லி போட்டு பால் கறக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். முதல்ல நம்ம ஷீரோட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஷீரோட வந்து தான் கறப்பேன். இன்றைக்கி வேறு காலேஜ் போயிட்டு நான் லேட்டாக தான் வந்தேன். வந்தோடனே அப்படியே பால் கறக்க வந்துட்டேன். எங்கள் அப்பா ஆல்ரெடி கறந்துட்டுருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு முன்னாடியே. நானும் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம லக்ஷ்மி மாடு பாருங்கள் எவ்வளோ கெத்தாக நின்றுட்டுருக்காங்கன்னு. இவங்களை ஆல்ரெடி பால் கறந்தாச்சு, எங்கள் அப்பா முடிச்சிட்டாரு. இப்போ ரெண்டாவது மாடு கறக்கும் போது தான் நான் கறக்கிறதுக்கு ஸ்டார்ட்டே பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருப்பு மாடு எத்தனை மாதம் சேனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதிகமாக இருக்கும். கரெக்டாக அக்யூரேட்டாக தெரில ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வந்து பாப்பா கறந்துட்டுருக்காரு. எல்லாமே வந்துட்டு என்னடா காட்டிலேருந்து களத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுச்சின்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊரில் வந்து கொஞ்சமாக மழை, ஒரே ஒரு நாள் வந்து மழை பெஞ்சுது. சரி டெய்லியும் பெய்யும் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் மேலே வந்து மாட்டெல்லாம் பிடிச்சி களத்தில் கட்டிட்டோம். வரும் வரும்னு எதிர்பார்த்த அன்னைக்கு வரல. இந்த வீடியோ எடுத்ததுக்கு முன்னாடி நாள் தான் வந்துட்டு மழை பெஞ்சுது. ரொம்பலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா லைட்டாக ஒரே ஒரு நாள் பெஞ்சுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சும்மா இடி மின்னல் மட்டும்தான் காமிக்குது, மெயின் பிக்சரை காமிக்க மாட்டேங்குது. போன வருஷம்லாம் நல்ல மழை இருந்துச்சு, இந்த வருஷம் சுத்தமாக வந்து மழையே இல்லை எங்களுக்கு. உங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் ஒரே ஒரு நாள் தான் சும்மா லைட்டாக தான் பெஞ்சுது, ரொம்பலாம் இல்லை. அந்த நம்பிக்கையில் தான் மேலே எல்லாத்தையும் களத்தில் ரிட்டன் கொண்டு வந்து கட்டியாச்சு. அந்த காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. காட்டிலே கட்டலாம், ஆனால் பட் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஒலை அடித்து வச்சிடும், எல்லாம் போட்டு அதிலே நடந்து நடந்து காட்டே இது பண்ணிடுவாங்க. அதனால் மேலே வந்து கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் வாண்டே. நம்ம ரோசி மாடு இருக்காங்களே அவங்களோட பொண்ணு. இவங்களும் இப்போ வந்து சனியாக தான் இருக்காங்க. ஒரு ஒன் ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே கரெக்டாக போட்டுருவாங்க. அதிகபட்சம் ரெண்டு மாதத்துக்குள்ளே கன்றுக்குட்டி போட்டுருவாங்க. போட்டது நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இவன் தான் நம்ம வெள்ளை சேவல், ஷார்ட்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பண்ணுற சேட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம லக்ஷ்மி மாடும் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க. சீக்கிரமாக கன்றுக்குட்டி போட மாட்டாங்க, அவங்க போடுறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது. மழை எல்லாம் பாருங்கள், வாழை மரம்லாம் எப்படி இந்த நுனியிலலாம் காஞ்சி காஞ்சி இருக்கு பாருங்கள். இங்கே வாழை மரம்லாம் இப்படி இருந்ததே இல்லை, எப்படி காஞ்சி காஞ்சி தொங்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் கொலையோடு தான் இருக்கும், தார் போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த தடவை ஒரு தார் கூட இல்லை.
பாருங்கள், வாழை மரம்லாம் ரொம்ப காஞ்சி போச்சு. மாட்டுக்கு வந்து வைக்கோல் போட்டு தான் த சமாளிச்சிட்ருக்கோம். தீவன புல் பாருங்கள் வளரவே மாட்டேங்குது. இன்றைக்கி தண்ணி விட்டால் நாளைக்கு உடனே காஞ்சி போயிடுது. எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி விட்டாலும் அடிக்கிற வெயிலுக்கு டக்குன்னு இழுத்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு பார்த்தா திரும்பவும் தண்ணி விட்ற மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்து ஷீரோ கலந்து முடிச்சிட்டேன். போய் கேனில் ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கருப்பு மாடு கறக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கருப்பு மாடு கறந்துட்டுருக்கேன். கருப்பு மாடு வந்து கொஞ்சம் பால் கம்மியாக தான் கறக்கும், அதனால் டக்குன்னு கறந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கறந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு என்ன என்னென்ன மாடு சனையாக இருக்குது எல்லாமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு குட் நியூஸு, நம்ம சேனலில் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. எனக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அப்பா வந்து பாப்பா கறந்து முடிச்சுட்டு ஜானு கறந்துட்டுருக்காரு. எப்போவும் நான் தான் கறப்பேன். இன்றைக்கி நான் பண்ணுறதுக்கு லேட் ஆனதுனால எங்கள் அப்பா இன்னொரு மாடு கறக்கிறாரு. ஜானுக்கும் பாப்பாவுக்கும் இப்போ தான் வந்து இந்த மந்த்து தான் வந்து ஊசியே போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு டூ மந்த் கழித்து செக் பண்ணிட்டு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பூஜா, தேஜா எல்லாரையுமே வந்து கட்டி வச்சாச்சு. நானும் டக்குன்னு கருப்பு மாடு வந்து கறந்துட்டு ரோசி மாடு கறக்க வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், வாண்டு காமிச்சேன் இல்லையா, அவங்களோட அம்மா தான் இவங்க. வா இது ரோசி மாதிரியே வந்துட்டு சாதுவாக வாண்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். ரோசி மாடு தான் லாஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வயல் தீவன புல் போட்டிருந்தோம். ஒரு வயல் வந்து கொஞ்சம் ரொம்ப குட்டியாக இருக்கு இல்லையா, இந்த வயல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் இதுவும் வாடலாக தான் இருக்குது. இதை தான் போட்டு மாட்டுக்கெலாம் சமாளிச்சிட்ருக்கோம். இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் இதை வச்சு தான் ஓட்டணும். சோளப்பயிரும் தீர்ந்து போச்சு, தீவன புல் மட்டும்தான் இருக்குது இப்போது. இப்போ வந்து கரும்பு காட்டில் கட்டிகிட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆறு வயலுமே வீணாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆறு வயலையுமே கட்டிட்டு தான் இருக்கோம். ஒரு சில கரும்பு வந்து பச்சையாக இருக்கும் இல்லையா, அது வந்து மாடு சாப்பிடும். மேய்ச்சலுக்கு போவோம் காலையில் ஒரு பத்தரைக்கு மேலே ஓட்டிகிட்டு வந்து தவிடு வச்சுருவோம். தவிடு வச்சுட்டு நிழலில் கட்டிட்டு தீவனப்புல் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வைக்க அதெல்லாம் போட்டு அதை வச்சு தான் சமாளிச்சிட்ருக்கோம். மழைக்காலம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை, அப்பப்போ புல்லு முளைக்கும், அதில் கட்டிடலாம். வந்து பால்லாம் கறந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மாடும் வேலை முடிச்சாச்சு. கன்றுக்குட்டி மாடு எல்லாமே வைக்க போகிறதுக்காக வெயிட்டிங்கு, வைக்கோல் சாப்பிட்றதுக்கு. பூஜாலாம் பாருங்கள் கொஞ்சம் வாடலாக தெரியுறா, எல்லாம் வெயில் தாக்கம் தான். மாடு மட்டும் என்ன பண்ணும், நமக்கே வெயிலில் போனால் மண்டை காஞ்சி போயிடுது. கொஞ்ச நேரம் வெயிலில் வந்தாலே அப்படி தண்ணி தாகம் எடுக்குது. மாடு மட்டும் தாங்குமா? இவங்க தான் நம்ம ஜியா, ஷீரோட பொண்ணு. இவங்க லக்கி. இவங்களும் வந்து செனையாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வைக்கோல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வெளியிலையும் வாங்குவோம், வீட்டில் வந்து நெல் போடுறோம் இல்லையா, அதுலேயும் வைக்கோல் கிடைக்கும். நாங்கள் காட்டில் போடுற வைக்கோல் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து தாங்கும். கடையில் வாங்குறது, கட்டில் வாங்குகிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப நாளைக்கு எங்களுக்கு தாங்காது. அதனால் வந்து வயலில் போ வர வைக்க அதெல்லாம் வந்துட்டு சே போர் போட்டு வச்சுருவோம். கடையில் வாங்குகிற வைக்க தீர்ந்ததுக்கு அப்புறமா தான் இதில் கையே வைப்போம். ஏன்னா இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும் எங்கள் போர் போட்டு வைக்கிறதுனால. அதில் வந்து எலி தொல்லை தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், கட்டு கட்டாக வச்சா அதனால் அப்படி இருக்குது. கட்டு இவ்வளோன்னு சொல்லி வாங்கிடுவோம். இவங்க தான் ரசிகா. இவங்க தான் நெக்ஸ்ட்டு கன்றுக்குட்டி போடுற மாதிரி இருக்குது. ஒரு மாதம் இல்லைனா ஒன்றரை மாதத்துக்குள்ளே கன்றுக்குட்டி போட்டுருவாங்க. இவங்க ஃபஸ்ட்டு போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வாண்டே கன்றுக்குட்டி போடுறது நான் வீடியோவில் சொல்கிறேன். போன வருஷம் போட்ட வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது, நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு எதாவது கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இவங்க தான் லக்ஷ்மி, அடங்காதவ. இவளுக்கும் ஊசி போட்டிருக்கோம், சனியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வைக்கோலை மட்டும் போட்டு முடிச்சிட்டோன்னா மாட்டு வேலையெல்லாம் இன்றைக்கி முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் ஆட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போயிருக்கு. ரிட்டன் வந்து ஆட்டுக்கு தண்ணி வச்சு ஆடெல்லாம் பிடிச்சி கட்டணும். பிடிச்சி கட்டிட்டுனா நம்மளோட வேலை இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகிடும். காலையில் மாடு வச்சுருக்கவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆனால் நைட்டு ஏழு மணி வரைக்கும் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பால் கறக்கிறது, மாட்டுக்கு தீனி போடுறது, மாட்டை மேய்ச்சலில் கொண்டு போய் கட்டுறது, சாணி வாடுறது, தவிடு வைக்கிறது அப்படின்னு டெய்லி வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் கூட ரெஸ்ட்டே கிடைக்காது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மாடு கூடயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும், எங்கேயுமே போக முடியாது. இதெல்லாம் வந்து மாடு வச்சுருக்கவங்க வீட்டில் டெய்லி நடக்கிறது தான்.
வைக்கோலை போட்டு தான் அப்பா வைக்கோல் கட்டிச்சுன்னு எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வெயில் தாக்கத்தினால கொஞ்சம் எல்லாம் டிலே ஆகிடுச்சு. இல்லைன்னா முன்னாடியே கன்றுக்குட்டி போட்டிருக்க வேண்டியது எல்லாமே. ஊசி போட்டு அது வந்து சினையாகிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்கள் மாங்காய் மரம் என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மரமும் இந்த வருஷம் காயே வைக்கல. எப்பயும் சட சடையாக தொங்கும், இந்த வருஷம் காயே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.